மிகப்பெரிய சவால். இன்றைக்கு தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமைத்துவம் கடந்த காலங்களில் இருந்த தலைமைத்துவத்தை போன்று செயல்படுவது ஒரு கடும் சவால் தான். ஏனென்றால் எவரும் சொல்ல முடியாது தமிழரசு கட்சி ஒரு உள்ளக விசாரணையை விரும்பி வாக்கை கேட்டு அதுக்கு ஆணையே கிடைச்சிருக்கிறது, எவருமே சொல்ல முடியாது. இன்றைக்கு அவர்களுடைய அந்த கடிதம், செம்மணி தொடர்பான கடிதம் ஒரு உள்ளக விசாரணைக்கு வழிவகுத்து சர்வதேச அரங்கிலே இருந்து தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் முற்றுமுழுதாக எடுத்துவிடலாம் என்ற ஒரு நிலையை அதுக்குரிய தளத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அபாயம் இருக்கின்றதை விளங்கி கொண்டுதான் உண்மையிலே நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வர வேணும் என்று, அவர்களை முன்வாங்கி வர வேணும் என்றுதான் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டோம். தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்கும். அது அரசால செய்யப்பட்ட இனப்படுகொலை. Sri Lanka அரசால வந்து அந்த நீதியை வழங்க முடியாது. குற்றத்தை செய்கிறவன் வந்து தன்னை குற்றத்தை வந்து விசாரிக்க முடியாது. ஆகவே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் அந்த நீதியை உறுதிப்படுத்துகிறது. பொறுப்பு கூறுற விஷயம் வந்து நபர்கள், இனவாத நபர்கள் ஒரு இனப்படுகொலை கோணத்துல வந்து செயல்படுவதற்கு தண்டனை கிடைக்கின்ற இடத்திலே அவர்கள் மற்றவர்களும் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு தெளிவான செய்தியை கொடுக்கிறதாக இருக்கு. இது ரெண்டும் வந்து கட்டாயம் நடக்கணும். ரெண்டாவது, இனப்படுகொலைக்கான நீதி கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சர்வதேச முறையில மட்டும்தான் கிடைக்கலாம் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஆகவே நாங்கள் அதை வலியுறுத்தாமல் வேறு விஷயங்களை வலியுறுத்துவது இந்த முயற்சிகள் ரெண்டுக்கும் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றதுதான் அதன் அர்த்தம். புது அரசாங்கம் வந்ததுக்காக வந்து புது அரசாங்கம் செய்யுமோ இல்லையோன்னு நாங்கள் கதைக்க போறோம்னா அது ஒவ்வொரு அரசாங்கம் வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்கா மாறும். ஒவ்வொரு அரசாங்கமும் 5 வருஷத்துக்கு ஒரு மாறா ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து நாங்கள் சந்தர்ப்பம் கொடுப்போம் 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 என்று சொல்ல போறோமாக இருந்தால் தமிழ் மக்கள் ஒரு நாளும் வந்து நாங்கள் உண்மையிலே நீதி அடையக்கூடிய ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்பது நாங்கள் எட்டாமல் இருக்கும். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஓடும் என்றதுக்காகவும் நாங்கள் செயல்படுவோம் என்றதுதான் நம்மளுடைய முக்கியமான குறிக்கோளாக. இந்திய இலங்கை ஒப்பந்தமானது வந்து தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு தீர்வு என்ற பெயரில் கைச்சாத்திடப்பட்டது. இணைப்பு என்றது வந்து நேரடியாக வந்து இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு, தேசிய நலன்கள் சார்ந்த விஷயங்கள் வலியுறுத்தப்பட்ட இடங்கள். ஆனால் இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்றது வந்து தமிழ் மக்களுடைய இன பிரச்சனை விஷயங்களை வலியுறுத்தி தீர்வென்ற பெயரில் வந்து கைச்சாத்திடப்பட்ட விஷயம். அரசாங்கம் கட்டித்தனமாக இன்றைக்கு ஐநாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவீனத்தை பயன்படுத்தி தமிழருடைய இனப்படுகொலைக்கான சர்வதேச பொறுப்புக்கூறல் என்ற கோரிக்கையை முற்றுமுழுதாக முடக்குவதற்கு ஒரு புது உத்தி ஒன்றை கடைபிடிக்க தொடங்கினது.
இண்டிபெண்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸ் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஏஜிஎஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிலாக உருவாக்கி அதனூடாக அனைத்து விடயங்களையும் நேர்மையாக கடைபிடிக்கலாம் என்ற ஒரு போலியான நம்பிக்கையை ஐநா ஊடாகவே கட்டியெழுப்புறதுக்குரிய முயற்சி மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டது. அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சியுடைய அண்மை கால கடிதம், செம்மணி தொடர்பான கடிதமும் அமைந்திருந்தது. ஜெனீவா அமர்வுகள் தொடங்குறதுக்கு முன்பதாக எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது இந்த கோரிக்கைகளை தவிர்த்து ஜெனீவாவிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகள் பாதிக்கப்பட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற ஒரு தெளிவான செய்தியை சர்வதேச மட்டத்திலே ஒரு கடும் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல் வடிவத்தை ஏற்படுத்துவதுதான் எங்களுடைய பிரதான நோக்கமாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் தீர்மானித்தோம்.